اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
يا رب صل عليه وسلم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن ابن عمر رضي الله تعالى عنهما عن النبي صلى الله عليه وسلم أنه ذكر رمضان فقال: لا تصوموا حتى تروا الهلال ولا تفطروا حتى تروه، فإن أغمي عليكم فاقدروا له. أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் பிறை நோன்பு ஆரம்பமும் நோன்பு முடிவும், ரமலானுடைய ஆரம்பம் முடிவும் பற்றி பேசக்கூடிய ஒரு பாடம். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் பற்றி கூறுகையில், ரமலான் பிறையை காணாதவரை நோன்பு நோற்காதீர்கள், மறுபிறையை காணாதவரை நோன்பை விடாதீர்கள். உங்களுக்கு மேகமூட்டம் தென்பட்டால் அந்த மாதத்தை 30 நாட்களாக கணக்கிட்டுக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். இதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடப்பட்டவுடைய ஹதீஸ்கள் தான் ஏராளமாக வருது. அப்ப நோன்புடைய ஆரம்பம் என்பது பிறையை பார்த்து வைக்க வேண்டும். ஷாபானுடைய மாதத்துடைய பிறை 29 அல்லது 30 என்பதை நாம் பார்க்க வேண்டும். அப்படியானால் ஷாபானுடைய மாதம் யௌமு ஷக்கு என்று சொல்வார்கள், சந்தேகத்திற்குரிய நாள் என்று. 29 பிறை முடிந்ததற்கு பின்னால் அன்றைய மாலை பிறை காணக்கூடிய சமயத்தில் இருக்கும். தென்பட்டால் ரமலான் 1 ஆரம்பம், இல்லை என்றால் ஷாபான் மாதத்தை 30ஆக பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறும் பல இடங்களில் சொல்லும் பொழுது சொல்கின்றார்கள், நோன்பு அதாவது அரபி மாதங்களை பொறுத்தவரையும் ஒன்று 29ஆக இருக்கும் அல்லது 30ஆக இருக்கும். இதற்கு கூடவும் செய்யாது, இதற்கு குறையவும் செய்யாது என்பதாக சொன்னார். அப்படின்னா என்ன? 29ஐ விட குறைவாக 28ல வந்து நிற்காது, 30 என்பதை விட கூடுதலாக 31ஆக போய்விடாது. அப்ப மாதத்தை பற்றி கேட்கக்கூடிய சமயங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்காங்க, தங்களுடைய கைகளை வந்து மடக்கி காமிச்சிருக்காங்க. இரண்டு முறைகள் இதே போன்று மடக்கி தட்டி காமிச்சிருக்காங்க. மூன்றாவது முறை இவர்கள் கட்டவரலை மடக்கியதாக தட்டி காமிச்சாங்க. ஒரு கட்டவரல மடக்கி தட்டி காமிக்கும் போது என்ன ஆச்சு? ஒரு முறையில் 10 10 10 20, இறுதியாக 9, 29 என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்திருக்கின்றார்கள். 29ஆகவும் இருக்கலாம், 30ஆகவும் இருக்கலாம். இப்ப இந்த ஹதீஸ்களில் இருந்து நமக்கு தென்படக்கூடியது என்ன? நீங்கள் பிறையை பார்த்தால் நோன்பு வையுங்கள். எந்த ஒரு பக்கம் கிடைக்குது, எந்த ஒரு பக்கம் தெரிஞ்சு அப்படிங்கிறது இல்லை. அதையும் இந்த ரசூலுல்லாஹி தெளிவாக சொல்கின்றார்கள். உங்களுக்கு மேகமூட்டம் ஏற்பட்டால், உங்களுக்கு மேகமூட்டம் ஏற்பட்டு தென்படாமல் போயிருது, பிற பிறந்திருக்கலாம், பிறை பிறந்திருக்கலாம், ஆனால் மேகமூட்டத்தின் காரணமாக நமக்கு மறைக்கப்பட்டிருக்கலாம், அது தென்படாம இருக்கலாம். அப்ப மேகமூட்டத்தின் காரணமாக உங்களுக்கு தென்படாவிட்டால் நீங்க என்ன செய்யுங்க, 30ஆக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். அந்த இதை நோன்புடைய தொடக்கமும் சரி, நோன்புடைய முடிவும் சரி, ரமலானுடைய ஆரம்பமும் சரி, ரமலானுடைய முடிவும் சரி, என்ன செஞ்சுக்கலாம்? ஒன்று ஷாபானை 30ஆக பூர்த்தி செய்ய வேண்டும், அல்லது ரமலானை 30ஆக பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். உலகத்துல ஏதாச்சும் ஒரு மூலையில இருந்து பார்த்தா தொழுது இல்லாமே அப்படின்னு சொல்வதும் தவறு. உலகத்தில் எல்லா இடத்திற்கும் ஒரே வானம், ஒரே பூமி, ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே நிலவுதானே தெரிகின்றது பிறை. அப்படி இருக்க எப்படி வித்தியாசம் ஒரு நாள் முன்பின்னாக தெரிகின்றது என்பதற்கு அங்க வேலையே இல்லை. ரசூலுல்லாஹ் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தெரிஞ்சு அப்படின்னா, உலகத்துல ஏதாச்சும் ஒரு மூலையில தெரிஞ்சு சொன்னா நீங்க தொழுதுட்டு போங்கன்னு சொல்லலாம், நோன்பு வையுங்க ஆரம்பிங்க, நோன்பு விடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு மேக மூட்டம் என்பது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு வரும்.
ஒண்ணு, நாம் இருக்கக்கூடிய ஒரு 100 கிலோமீட்டருக்குள்ளேயே இல்ல ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளேயே பாத்தீங்கன்னா மேகம் மூட்டம், ஒரு இடத்துல மழை பெய்யும், ஒரு இடத்துல மழை பெய்யாது. நம்மளே எப்படியே பார்த்திருக்கலாம், ஒரே இடத்துல பார்த்தா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும், நமக்கு இங்க வந்து மழை இல்லாமல் இருக்கும். இன்னும் சொல்ல போனா சங்கரமந்தல்ல மழை இருக்கு, இங்க மழை இல்லாம இருக்கும். அங்க மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, இங்க மழை பெய்யாம இருக்கு. இது இந்த மழை எதனால் வருகிறது? மேகத்தின் காரணமாக. இந்த மேகம் மூட்டம் எப்படி மாறி இருக்கலாம்? இன்னும் அதை உறுதியாக இந்த ஹதீஸை நாம் பின்பற்றுவதாக இருந்தால் ஒவ்வொரு ஊருக்காரர்களும் பிறையை பார்த்துதான் நோன்பு வைக்க வேண்டும், பிறையை பார்த்துதான் நோன்பு விட வேண்டும். அப்படின்னா என்ன ஆயிரும்? நாம் போய் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு மாதமும் அந்த ஜமாத்துல பிறை கமிட்டி என்பதாக ஒன்று வச்சிருக்கணும். அந்த பிறை கமிட்டி போய் பார்க்கணும். அதற்காக வந்து இவர்கள் தேடல்கள் இறங்க வேண்டும் என்பது ஒன்று. ஆனால் என்ன ஒரு சலுகைகள், நாம் ஊருடன் ஒத்து செல்ல வேண்டும். உங்களுடைய நாட்டிற்கு நீங்கள் அமீருக்கு கட்டுப்படுங்கள் எனக்கூடிய ஒன்றை வைத்துதான் ஒரு மாநிலத்தை நாம் முன்னோக்கி ஒரு மாநிலம் ஒன்றாக சேர்ந்து அதை வைத்துதான் இப்ப என்ன செய்யறாங்க, பத்வாக்கள் கொடுக்கும் பொழுது இந்த மாநிலத்தை வைத்து நாம் என்ன செஞ்சுக்கலாம், ஒன்று சேர்ந்து இந்த மாநிலத்திலே எங்க வேணாலும் பார்த்தாலும், இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள எந்த இடத்துல பார்த்தாலும் சரி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பெருநாள் தொழுவிக்கலாம் அல்லது நோன்பை துவங்கிக் கொள்ளலாம். விடுமுறைகள் கிடைக்கக்கூடியது, எல்லா சமயங்களுக்கும் சௌரியங்கள் இருக்கும், அசௌரியங்கள் ஏற்பட்டு விடக்கூடாது என்றார். இதே பக்கத்து மாநிலம் கேரளாவில் ஒரு நாள் முன்னாடி இருக்கும், நமக்கு பின்னாடி இருக்கும். ஏன் அது அவங்க எப்படி அவங்களுக்கு வரப்புற நமக்கு வரப்புற அப்படி கிடையாது. இந்த ஹதீஸுடைய அடிப்படையை பார்க்கும் பொழுது ஆங்காங்கே பார்க்க வேண்டும். இது நாம் மாநிலங்களுக்குள் நாம் ஒன்றாக எல்லோருக்கும் ஒன்று நலவு நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த இது ஏற்படுத்தப்படுகிறது. ஆக பிறகு இது விஷயங்களில் பார்க்கும் பொழுது மாற்றங்கள் என்பது இருக்கும். நம்ம என்ன இப்ப பட்ஜெட் தொழுதுகிட்டு இருக்கோம், இதே அமெரிக்காக்காரங்க என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க, இப்ப அவங்க மகரிப் தொழுது முடிச்சுட்டு போய்கிட்டு இருப்பாங்க. நமக்கு அசராக, நமக்கு பஜராக இருக்கு, அவங்களுக்கு மகரிபாக இருக்கும். ஒரே சூரியன் ஒரே சந்திரன் தானே, ஒரே பூமி தானே, எல்லாமே ஒண்ணு தானே. நாம் எப்படி பஜர் சொல்லணும்? அப்ப அவங்க தான் அசர் மகரிப் தொழக்கூடாது, அவங்க பஜர் தொழ சொல்லாமே சொல்ல முடியுமா? அவர்களுக்கு இரவு, நமக்கு பகல், நமக்கு இரவு, அவர்களுக்கு பகல் மாறிக்கொண்டு இருக்கும். சுழற்சியின் மூலியமாக மாறக்கூடிய சமயத்தில் மாறும். இவை இதே சவுதியில் பார்க்கும் பொழுது 4.5 மணி நேரம் முன் ஆகும்.
2 மணி நேரம், சில நாடுகளுக்கு 2.5 மணி நேரம், சில நாடுகளுக்கு 12 மணி நேரங்கள் வித்தியாசம் என்பது வந்து கொண்டேதான் இருக்கும். ஆக இது மாற்றங்கள் என்பது வந்து நிகழக்கூடிய ஒன்றுதான். நாம் பிறையை பார்த்துதான் நோன்பு வைக்க வேண்டும், பிறையை பார்த்துதான் நோன்பு விட வேண்டும் என்பதை இந்த ஹதீசுகள் நம்மளுக்கு தெளிவாக சுட்டி காட்டுகிறது. ஏராளமான ஹதீசுகள் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மூலியமாக அறிவிக்கப்பட்ட சரியான ஹதீசுகள் எல்லாம் இதுவே நமக்கு வலியுறுத்தி கூறுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த ونستغفرك ونتوب إليك. آمين. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين.